அந்த இரவு மிகவும் பயங்கரமாக இருந்தது. அந்த இரவில் ஓநாய்களும் ஆந்தைகளும் வவ்வால்களும் நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்ததால் தான் என்னமோ அலறிக்கொண்டு அங்கும் இங்குமாய் ஓடியது. இப்பொழுது இங்கே இனியனிடம் சிக்கியிருந்த அந்த அகதி குடும்பம் காலையிலிருந்து இரவு வரை ஆடிய களைப்பில் ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது இனியன் அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணை கவனிக்கிறான். அவள் மிக அழகாக இருக்கிறாள். உடனே இனியன் அவனது வக்ர புத்தியால் அவளை வலுக்கட்டாயமாக தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கூடாரத்திற்கு இழுத்து செல்கிறான். இதை பார்த்த வீரையன், அரசே, இது வேண்டாம். இது போன்ற செயல்கள் நல்ல அரசனுக்கு சரியல்ல. அது மட்டுமின்றி இது நம் பயணத்தின் வேகத்தை குறைக்கும் என்று சொன்னதும் உடனே இனியன், வாயை மூடு, எனக்கே புத்தி சொல்கிறாயா என்று கடுமையாக பேசிவிட்டு, நான் வெளியே வரும் வரை நீதான் காவலுக்கு நிற்க வேண்டும் என உத்தரவிட்டான். வீரையனுக்கு இந்த தருணம் நெருப்பின் மேல் நிற்பதை போன்றிருந்தது. அவனுக்கு வந்த கோபத்தில் அங்கேயே இனியனையும் அவனது வீரர்களையும் கொன்றுவிட முடியும். ஆனால் மாறவர்மனுக்கு தான் செய்து தந்த சத்தியத்தினால் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றான். அதே நேரம் இனியன் அந்த பெண்ணை சீரழித்துக் கொண்டிருந்தான். அந்த பெண்ணின் அலறல் சத்தம் வெளியே கேட்க அந்த அகதி குடும்பம் கத்தி கூச்சல் போட்டது. இந்த சத்தம் இனியனுக்கு தொந்தரவாக இருந்ததால் வெளியே வந்த இனியன் அவனது வீரர்களை பார்த்து அனைவரையும் கொன்றுவிடுங்கள் என கட்டளையிட்டான். பின் அந்த வீரர்கள் ஈவு இரக்கமின்றி அந்த குடும்பத்தை வேட்டையாடி கொன்றார்கள். இதை அனைத்தையும் கண்களில் வெறியுடன் பார்த்து கொண்டு தன்னால் எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே சிலை போல் இனியனின் காவலுக்கு நின்றான் வீரையன். சிறிது நேரம் கழித்து இனியன் அவனது வக்ரத்தை முடித்துவிட்டு அந்த பெண்ணிடமிருந்து விடை பெற்று தன் இடுப்பில் எதையோ தேடுகிறான். அது வேறு எதுவும் இல்லை, அவனது கத்திதான். ஆனால் அதைத்தான் குகைவாசி தன்னிடமிருந்து வாங்கிக் கொண்டானே என நினைவிற்கு வந்தது.
எப்போதெல்லாம் இது மாதிரி பெண்களை நாசம் செய்கிறானோ அதே சமயத்தில் அந்த பெண்களை தன் கத்தியால் கொன்று விடுவான். ஆனால் இப்போது அவனிடம் கத்தி இல்லாததால் அவளை ஒன்றும் செய்யாமல் ஏனோ விட்டு விடுகிறான். அந்த பெண்தான் இவனிடமிருந்து தப்பித்த ஒரே பெண். இந்த சூழ்நிலையை முன்கூட்டியே அறிந்ததால் தான் அந்த குகைவாசி இனியனிடமிருந்து அவனது கத்தியை வாங்கியிருப்பான். குகைவாசி மறைமுகமாக இந்த பெண்ணை காப்பாற்றியதுக்கு ஒரு காரணமும் இருந்தது. இப்போது இனியன் நடந்து முடிந்த இந்த கொடூரத்திற்கும் தனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாத மாதிரி எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அவனது பயணத்தை தொடர்ந்தான். இங்கே விக்ரமன் அவனது கப்பல் தயாராகிய நிலையில் அதில் அவனும் அவனுடைய வீரர்களும் பயணம் செய்கிறார்கள். இப்பொழுது அந்த கப்பல் ஆற்றின் நடுவில் வந்து கொண்டிருக்கும் போது ஏதோ சரியில்லை என்பது போல தோன்றுகிறது. விக்ரமனுக்கு அவன் பயந்தது போல அவனது கப்பலின் அருகே ஒரு ராட்சச மிருகம் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. பின் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீரென்று கப்பலை தாக்கியது. இந்த திடீர் தாக்குதலால் அதிர்ச்சி அடைந்த விக்ரமன் மற்றும் அவனது வீரர்களும் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். பின் விக்ரமனுடைய போர்யுக்தியால் நிலைமை கட்டுக்குள் வந்தது. கடைசியாக விக்ரமன் அந்த ராட்சசன் மிருகத்தை கொன்று அந்த தாக்குதலிலிருந்து தப்பினார்கள். இருந்தாலும் அந்த போராட்டத்தில் அவர்கள் கொண்டு வந்த உணவுப் பொருட்கள் அனைத்தும் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது மற்றும் சில வீரர்களையும் இழந்தனர். ஒரு வழியாக அக்கறைக்கு வந்தார்கள். இப்போது அவர்களிடம் உணவு சுத்தமாக இல்லை என்பதால் விக்ரமன் கொன்ற அந்த மிருகத்தின் வாலை வெட்டி எடுத்துக் கொண்டனர். விக்ரமன் இப்போது வீரர்களை பார்த்து, நம்மிடம் இருக்கும் இந்த மிருகத்தினுடைய வால் இரண்டு நாளைக்கு நமது பசியை தீர்க்கும். ஆனால் அதற்கு பிறகு நம்மிடம் உணவு இல்லை. அதனால் இப்போதைக்கு நமது பயணத்தை நிறுத்திவிட்டு உணவை தேடலாம் என உத்தரவிட்டான். அதன்படி அனைவரும் அருகில் இருந்த காட்டுக்குள் உணவை தேடி சென்றார்கள்.